ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம Happylife சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிந்தித்து பாரு செல்வந்தனாகு புத்தகத்தினுடைய பதிமூன்றாவது அத்தியாயம், அதாவது மூளை அப்படின்னு மூளை சம்பந்தமான விஷயங்களை கொடுத்து அதை எப்படி நாம செல்வம் சேர்ப்பதற்கும் நம்மளுடைய செல்வம் சேர்ப்பதற்கான அந்த சிந்தனையை எப்படி விதைக்கணும் மூளையில அப்படின்னு அது சம்பந்தமா நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். மூளையின் அற்புதமான கதை. பண்பாடு, கல்வி என்று எத்தனையோ விஷயங்களில் பெருமை அடித்து கொண்டாலும் மனிதனுக்கு தன் மனதிற்குள்ளேயே இருக்கும் எண்ணம் என்னும் கண்ணுக்கு தெரியாத சக்தியை பற்றி ஒன்றுமே தெரியாது. மூளையின் உட்புறம் பற்றியும் அதிலிருந்து எவ்வாறு எண்ணம் என்பது தோன்றி செயலாகிறது என்பதை பற்றியும் அவனுக்கு தெரியாது. ஆனால் அதை இப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஏற்கனவே அறிஞர்கள் எல்லோரும் மூளையின் அதிசயங்களை பற்றி ஆராயத் தொடங்கி இருக்கிறார்கள். அந்த ஆராய்ச்சிகள் இன்னும் அரிச்சுவடி கட்டத்தில் தான் இருக்கின்றன. ஆனால் அதற்குள்ளாகவே ஒரு விஷயத்தை கண்டுபிடித்து விட்டனர். மனித மூளையின் மத்திய பகுதியோடு எல்லா செல்களையும் ஒன்றுக்கொன்று இணைப்பதற்கும் ஒன்று என்ற எண்ணிற்கு பின்னால் பதினைந்து கோடி பூஜ்ஜியங்கள் போட வேண்டும் என்றும் அறிந்துவிட்டார்கள். இது ஒரு பிரம்மாண்ட எண் என்கிறார் சிகாகோ பல்கலைக்கழகத்தின் டாக்டர் சி ஜட்சன் ஹெர்ரிக். இதனோடு ஒப்பிடும்போது விண்வெளியை பற்றி நாம் பேசும் பல கோடி ஒளி ஆண்டுகள் என்னும் எண் மிகவும் சிறியதாக தோன்றுகிறது. மனித மூளையின் பத்தாயிரம் கோடி முதல் பதினாலாயிரம் கோடி வரை நரம்பு செல்கள் இருப்பதாக கணக்கிடப்படுகிறது. அவ்வளவும் ஒரு குறிப்பிட்ட பாணியில் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த அமைப்பு கண்டபடி இல்லாமல் ஒரு ஒழுங்குமுறைக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஒவ்வொரு செல்லிலிருந்தும் ஒவ்வொரு விதமான மின் அதிர்வு வெளியிடப்படுகிறது. எலக்ட்ரோபிசியாலஜி என்ற அறிவியல் முறைப்படி சோதித்து பார்த்ததில் எந்த இரண்டு செல்களுக்கிடையே உள்ள அதிர்வின் வித்தியாசமும் ஒரு கோடியில் ஒரு பங்கு வோல்ட் அளவுக்கு துல்லியமாக கணக்கிட முடிகிறது. இவ்வளவு சிக்கலான எந்திரமான மூளை வெறும் ஒரே ஒரு உடலுக்கு அதனுடைய உடலியல் தேவைகளுக்காக மட்டுமே படைக்கப்பட்டதாக நாம் கருதுவதற்கில்லை. மூளையில் உள்ள ஆயிரம் கோடி செல்களுக்கு ஒன்றோடொன்று தொடர்பு கொள்ளும் வசதியை தந்திருக்கும் அந்த ஒழுங்கமைப்பு கண்ணுக்கு தெரியாத சக்திகளோடும் தொடர்பு கொள்ளும் வசதியை கொண்டிருக்கும் என்று நம்மால் நம்பாமல் இருக்க முடியுமா? இந்த புத்தகம் எழுதப்பட்டு கையெழுத்து பிரதி பதிப்பாளருக்கு செல்வதற்கு சற்று முன்னால் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில் ஒரு தலையங்கம் வந்தது. மிகப்பெரிய பல்கலைக்கழகம் ஒன்றும் உளவியல் துறையில் அறிவியல் சிறந்த ஆராய்ச்சியாளர்கள் ஒருவரும் இணைந்து அறிவியல் முறைப்படி செய்த சோதனையில் இதுவரை நாம் சொன்ன மாதிரியான முடிவுகளைப் போலவே அவர்களுக்கும் கிடைத்திருக்கிறது. டியூக் யூனிவர்சிட்டியை சேர்ந்த டாக்டர் ரைன் மற்றும் அவரது குழுவினர் செய்த ஆராய்ச்சி அது. அது என்ன ஆராய்ச்சி, அதை ஏன் நம்ம செல்வத்துக்கு சம்பந்தமாக இந்த விஷயத்தை ஏன் பேசுறோம் அப்படின்றத இதை நீங்க முழுசா கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். டெலிபதி என்றால் என்ன? டியூக் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர் ரைன் மற்றும் அவரது உதவியாளர்கள் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேலான பரிசோதனைகளை செய்து டெலிபதி, அதாவது தொலை உணர்வு, ஞான திருஷ்டி போன்றவை உண்மையில் இருக்கிறதா என்று கண்டுபிடித்த வியப்பிற்குரிய முடிவுகளை ஒரு மாதம் முன்பே இந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தோம். இந்த முடிவுகளின் சுருக்கம் ஹார்வர்ட்ஸ் மேகசிஸ் இதழில் முதல் இரண்டு கட்டுரைகளில் வெளியாகியது. அப்போது வெளியாகியிருக்கும் இந்த இரண்டாவது கட்டுரையில் அதன் ஆசிரியரான இ எச் ரைட் புலன்களுக்கு அப்பாற்பட்ட உணர்வுகளின் தன்மையை புரிந்து கொள்வதில் இதுவரை நாம் தெரிந்து கொண்டதை அல்லது தெரிந்து கொண்டதாக கருதுவதை சுருக்கமாக தந்திருக்கிறார். மேற்சொன்ன பரிசோதனைகளின் விளைவாக தொலை உணர்வு, ஞான திருஷ்டி ஆகியவை உண்மையிலேயே இருப்பதாக நம்புவதற்கு சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அறிவியலாளர்கள் நம்புகிறார்கள். விசேஷமாக தயாரிக்கப்பட்ட சீட்டுக்கட்டுகளை அவர்கள் கண்ணால் பார்க்காமலும் வேறு எந்த வகையிலும் தொடாமலும் அதிலுள்ள ஒவ்வொரு சீட்டும் எது என்பதை குறிப்பிட வேண்டும் என்பது ஒரு பரிசோதனை. சுமார் இருபது பேர் பரிசோதனையில் வெற்றிகரமாக தேறினார்கள். எந்த வகையிலும் தற்செயலாகவோ அதிர்ஷ்டமாகவோ நிகழ்ந்ததாக கருதுவதற்கு ஒரு ஆயிரம் கோடியில் ஒரு பங்கு கூட வாய்ப்பில்லை. எப்படி அவர்களால் முடிந்தது? நிச்சயம் அது புலன்களின் வழியாக ஏற்பட்ட உணர்வு அல்ல. புலன்களுக்கு அப்பாற்பட்ட அந்த உணர்வை கொண்டு வருவதற்கு உடலில் எந்த உறுப்பும் கிடையாது. பொருட்களை அதே அறையில் வைத்தாலும் சரி, நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் உள்ள இடத்தில் வைத்தாலும் சரி, அவர்களுக்கு அதன் உண்மையை சரியாக சொல்ல முடிந்தது. பொருட்களில் இருந்து வரும் கதிர்வீச்சுகளால் இந்த உணர்வுகள் பெறப்படலாம் என்ற கொள்கையையும், இது எந்த கதிர்வீச்சுமே அறிவியலின் அடிப்படையில் தூரம் செல்ல செல்ல சில நாட்களில் குறைந்து விடுவதாகவும், ஆனால் தொலை உணர்வும் ஞான திருஷ்டியும் அவ்வாறு குறையவில்லை. ஆனால் நம்முடைய மனதின் சக்தியைப் போலவே அவையும் உடல் சார்ந்த காரணங்களால் மாறுபாடு அடைகின்றன. நல்ல உறக்கத்திலோ அல்லது பாதி உறக்கத்திலோ இம்மாதிரியான சக்திகளை தீவிரமாக உணர முடியும் என்று பொதுவாக நம்பப்பட்டது. அது சரியல்ல என்று இந்த பரிசோதனைகள் நிரூபித்தன. அந்த நபர் விழித்திருக்கும் பொழுது முழு கவனத்தோடு இருக்கும் போதும் தான் முடிவுகள் சிறப்பாக இருந்தன. போதை மருந்து உண்ட பிறகு சோதித்தால் அவர்களின் செயல்பாடு குறைந்து போயிற்று. வேறு வகையில் அவர்களுக்கு ஊக்கத்தை அளித்த போது செயல்பாடு மேம்பட்டது. நன்றாக முயன்று அந்த உணர்வுகளை பெற்றாலொழிய அவர்களால் சிறப்பாக செயல்பட முடியாது என்று தெரிந்தது. மிகவும் நம்பிக்கையோடு ரைட் கருதுவது என்னவென்றால், தொலை உணர்வும் ஞான திருஷ்டியும் வெவ்வேறல்ல, ஒரே வரம்தான். அதாவது மூடி வைத்த சீட்டுக்கட்டை பார்க்கும் சக்தியும் இன்னொருவரின் மனதிற்குள் உள்ள எண்ணத்தை படிப்பதற்குமான சக்தியும் ஒன்றேதான். இப்படி நம்புவதற்கும் பல காரணங்கள் உண்டு. ஏனெனில் இந்த இரண்டு சக்திகளில் ஒன்று இருந்தால் இன்னொன்றும் அவருக்கு வந்துவிடுகிறது. இரண்டு சக்திகளுமே ஒரே மாதிரி தீவிரத்தோடு அவர்களிடம் செயல்படுகிறது. எதிரில் உள்ள திரைகளோ சுவர்களோ தூரமோ இந்த இரண்டு சக்திகளையும் பாதிப்பதில்லை. கனவுகளின் மூலம் வரும் தீர்க்க தரிசனம், ஏதோ ஒரு தீங்கு நடக்கப் போகிறது என்று உள்ளுணர்வு போன்றவற்றை சிலரால் பளிச்சென்று உணர முடிகிறதே, அந்த ஆற்றலும் இதே மாதிரியாகத்தான் இருக்க வேண்டும் என்று ரைட் முடிவுக்கு வருகிறார். வாசகர்கள் இந்த முடிவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்கள் கருத்தல்ல என்றாலும் டாக்டர் ரைன் சிறப்பான சாத்தியங்களை தொகுத்திருக்கிறார் என்பதை கூறத்தான் வேண்டும்.
எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் மேற்சொன்ன புலன்களுக்கு அப்பாற்பட்ட உணர்வுகளுக்கு மனமானது பதில் சொல்லும் என்று டாக்டர் ரைன் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் சொல்வது சரிதான் என்பதை நானும் உதவியாளர்களும் கண்டுபிடித்திருக்கிறோம் என்பதையும், எவ்வாறு அந்த உணர்வுகளை நடைமுறையில் செயல்படுத்த முடியும் என்பதையும் ஆறாம் அறிவு என்ற அடுத்த அத்தியாயத்தில் பாருங்கள். நானும் எனது உதவியாளர்கள் இருவரும் பல்வேறு பரிசோதனைகளை செய்து அதன் பயனாக எங்கள் மூவரின் மனங்களையும் ஒன்றுபடுத்தி அதற்கு ஊக்கமூட்டி அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எங்கள் வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட பிரச்சனைகளை பெருமளவிற்கு தீர்க்க முடிந்தது. இப்ப இந்த இடத்துல வாடிக்கையாளர் வரும்போது நம்ம வியாபாரம் சம்பந்தமாக இருக்கும்போது, இல்லை நாம வேற ஏதாவது ஒர்க் பண்ணும்போது எல்லா இடத்துலையுமே நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் இருப்பாங்க இல்லையா? எல்லா இடத்துலையுமே கஸ்டமர்ஸ் இல்லாமல் நம்ம மட்டுமே இருந்து அங்கே பிஸ்னஸ் அப்படின்றது பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே எது எதை நோக்கி போகுது அப்படின்னா செல்வத்தை நோக்கி. அதனால தான் இந்த புக்கை முழுவதுமாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஜஸ்ட் நம்மளுக்கு ஒரு ஒரு விஷயம் கேட்கும்போது என்னடா இதுக்கும் மூளைக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், ஆறாம் அறிவுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், ஆர்வத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் நிறைய வகையில் தோன்றலாம். பட் அதை முழுசாக நீங்கள் கேட்டு முடிச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அது என்ன அப்படின்றது தெரியும் இல்லையா? ஒரு இடத்துல வந்து நீங்கள் இப்போ கடலுக்கு போகணும் அப்படின்னா அங்கே பஸ்ஸை பிடிச்சி இறங்கி அந்த இடத்துக்கு போய் கடல் பக்கத்தில் நீங்கள் போய் நின்று பார்த்தா தான் அந்த கடல் என்ன அப்படின்றது தெரியும், அதனுடைய அருமை உங்களுக்கு புரியும், அந்த காட்சிகள் நமக்கு தெரியும் இல்லையா? பட் நம்ம இங்கிருந்தே போ இது என்ன கடல்னா இங்கே போகணும் அங்கே போகணுன்றாங்க, எது ஏதோ சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஓகேவா? இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு விஷயத்துக்கு போகணும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதை முழுவதுமாக நாம் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற முடியும். பாதியிலேயே ஓகே போ இது என்ன சொல்கிறாங்கன்னே தெரியல, என்னன்னே புரியல, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம், போ எனக்கே எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருந்தது அப்படின்னா I am sorry, கண்டிப்பாக நம்மளால் அச்சீவ்மெண்ட் அப்படின்றத பண்ண முடியாது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே ஃபுல்ஃபில்லாக பண்ணணும், ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன், இந்த புக்கும் சரி, பணம் சார் உளவியலும் சரி, அண்ட் then ஆழ்மனம், இது எல்லாமே நம்மளுடைய லைஃபுக்கு தேவையான விஷயங்களை தான் நான் புத்தகங்கள் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். I hope உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்ககிட்ட கேட்குறேன், ஒரு thousand six hundred six seventy something வந்துருச்சுன்னு வைங்க சப்ஸ்கிரைபர். அதன் பிறகு அந்த இருபது முப்பது சப்ஸ்கிரைபர் வரைக்கும் எவ்வளோ நாள் ஆயிருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். மூணு நாலு மாதத்துக்கு மேலாச்சு. இப்போ தான் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ரீச் பண்ணியிருக்கோம். ஏன்னு எனக்கே தெரியல. தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டிலேயே ஒன் அண்ட் ஆஃப் மந்த்து கிட்ட அப்படியே ஸ்ட்ரக் ஆயிருச்சு. யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுறதுக்கும் நாம் ஏன் தயங்குறோம் அப்படின்றதும் எனக்கு புரியலை. மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லையோ அப்படின்ற மைண்ட் தாட்டும் எனக்கு வருது. வேண்டாம் குவிட் பண்ணிடலாம், யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இல்லை போல், தேவையில்லாமல் நம்ம எதுக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்ற தாட்டும் எனக்கு வருது. ஸோ உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் ஷேர் பண்ணுறது இது எல்லாம் தான் எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். எப்பவும் போல் நம்புகிறேன், நீங்களும் கண்டிப்பாக பண்ணுங்கள்.
ஓகே, நானும் எனது உதவியாளர்களும் செய்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அந்த வழிமுறை. ஒரு மேஜையை சுற்றி அமர்ந்து கொண்டு பிரச்சனை என்ன என்பதை தெளிவாக கூறி விவாதிப்போம். ஒவ்வொருவரும் தன் மனதில் எழும் எண்ணங்களை கூறுவார்கள். இந்த வகையில் மனமானது அதிசயமாக ஊக்கம் ஊட்டப்படுகிறது. தன் கண்ணுக்கு தெரியாத அறிவின் ஆதாரங்களோடு தொடர்பு கொள்கிறது. மாஸ்டர் மைண்ட் குழு என்ற தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருந்தால் அதைத்தான் நீங்கள் செயல்படுத்தினோம் என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆல்ரெடி மாஸ்டர் மைண்ட் குழு அப்படின்னா என்னன்னு தெரியும், அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றது கண்டினியூவாக நம்ம புக்கை கேட்டுட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாஸ்டர் மைண்ட் குழு அப்படின்றது எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அறிஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா? இது எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இன்னும் வந்து ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவும் இதில் அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரெண்டு மட்டும் பாக்கி இருந்தது, இது ஒன்று, அப்புறம் ஆறாம் அறிவு அப்படின்ற அந்த சாப்டர் மட்டும். ஸோ அதுக்காக தான் இதை அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த புக்கும் முடிஞ்சுச்சு. அதுக்காக தான் அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? இவ்வாறு ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இணக்கத்தோடு விவாதிப்பதன் மூலம் மனதிற்கு ஊக்கமூட்டுவதே மாஸ்டர் மைண்டின் பயனாகும். உங்களுக்காக இதே போன்று ஒரு திட்டத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் அதை செயல்படுத்தினால் இந்த நூலின் தொடக்கத்தில் உள்ள கார்னிகியின் சூத்திரத்தை நீங்கள் கைவர பெறலாம். கார்னிகியோட விவரங்கள் என்ன அப்படின்றதும் நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயத்திலே பார்த்திருக்கோம். அது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா என்று தோன்றினால் நல்லது, இந்த பக்கத்தின் எண்ணை குறித்து கொள்ளுங்கள். புத்தகம் முழுவதும் ஒரு முறை படித்துவிட்டு அதன் பிறகு இங்கே வாருங்கள். நீங்களும் புத்தகம் முழுவதும் ஒரு முறை கேட்டுவிட்டு இங்கே வாருங்கள். பொருளாதார மந்தநிலை என்பது சாபமாக தோன்றினாலும் உண்மையில் வரமே. உலகம் முழுவதையும் ஒரு புதிய தொடக்க புள்ளியில் கொண்டு வந்து நிறுத்தி ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய வாய்ப்பை அது ஏற்படுத்தி கொடுத்தது. ஆஹ் இது வந்து பொருளாதார மந்தநிலை அப்படின்றத விட நம்மளுடைய லைஃப்ல ஒரு சில டைம்ல கீழே போயிடுவோம். அந்த மாதிரி டைம்லயும் நம்ம இதை பத்தி யோசிக்கலாம். ஓ, இப்படி இருக்கு நம்மளுடைய லைஃப் வந்து முழுவதுமா போகலை அப்படின்னாலும் அந்த ஜீரோ ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் நம்ம மைண்டில் வந்து ரொம்ப டயர்ட்னஸ் ஏற்படலாம், எத்தனை தடவை ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு. பட் ஒவ்வொரு தொடக்க புள்ளியும் ஒரு புதிய ஒரு உத்வேகம், ஒரு புதிய எழுச்சிக்கான ஆரம்ப புள்ளி அப்படின்றத நாம் எப்போவுமே மறந்துடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.